இந்த பாருமா, சொல்லி கொடுத்த டயலாக்க தூசி ஒழுங்கா கரெக்டா பேசணும், புரியுதா? ஒரு நிமிஷம்.
இங்க நான் டைரக்டரா நீ டைரக்டரான்னு தெரிஞ்சே ஆகணும்.
நீதான் ஏன்
பொண்ணுங்க ரிஹர்சலுக்கு வந்தா மைனர் செயினை வெளியே எடுத்து போட்டு போசா கொடுக்குறேன். போய் சொல்லி கொடுப்போம்.
ஆக்டிங் சொல்லி கொடுத்தேன். இத பத்தியா புரியுதா? ரெடி, ஆரம்பிக்கலாம். கரெக்டா சொல்லணும். அங்கிருந்து வா.
இதாம்மா நம்ம குடி வந்திருக்கிற காம்பவுண்ட்.
சார், ஆபீஸ் வேலை நேரத்துல கவனக்குறைவா நடந்துகிட்டது ஏன் தப்புதான். நீங்க சப் கலெக்டரா இருக்கிறதுனால தயவு செஞ்சு என்ன மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னா நான் இந்த வேலையில மறுபடியும் நீடிச்சு இருக்க முடியும். சார், நீங்க சப் கலெக்டரா இருக்கிறதுனால என்ன வேலையில இருந்து தூக்கிடவும் முடியும். நீங்க மன்னிக்கலைன்னா என் குடும்பமே நடுத்தருவுல நிக்க வேண்டியதா வரும். சார், எனக்கு கால் ஊனமான தங்கச்சி ஒண்ணு இருக்கு. அதுக்கு தெலுங்கு பாளையம் வைத்தியசாலையில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம். திடீர்னு இப்படி என்ன வேலையை விட்டு திடீர்னு எடுத்துட்டா எங்க குடும்பமே தற்கொலை செஞ்சுக்கிறத தவிர வேற வழியே தெரியல.
அப்பா,
என்னம்மா
நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்ப்பா.
தப்பா?
நாம இந்த காம்பவுண்ட்குள்ள குடி வருவோம்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
நீ என்னம்மா சொல்ற?
எதிர்த்த வீட்டுல இருக்கிறவர் ஆபீசர்ப்பா.
இருந்துட்டு போட்டோம்.
ஐயோ, சாதாரண ஆபீசர் இல்ல, சப் கலெக்டர்.
உன்னையும் என்னைய விட அதிகமா படிச்சிருப்பான், சப் கலெக்டர் ஆயிருப்பான்.
ஐயோ, அது இல்லப்பா, அவர் சப் கலெக்டர்னு தெரியாம காலையில ஆபீஸ்க்கு வந்திருந்தப்போ கண்ணா பின்னான்னு பேசிட்டேன். தண்ணி இல்லாத காட்டுக்கு வேற மாத்திருவேன்னு சொல்லிருக்காரு.
என்னம்மா அது பைத்தியக்கார பொண்ணா இருக்க? ஆபீசரா இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் சப் கலெக்டர்.
அவர் சப் கலெக்டர்னு எனக்கு தெரியாதுப்பா.
எவன்டா சப் கலெக்டர்? ஏடா கொலகார பசங்களா, இது என்ன மடம் நினைச்சீங்களா?
உங்க அப்பா அப்பா முடி முடி சார்.
பொதுக்கூட்டம் போட்டு அயோக்கிய பையனே, நான் வீட்டுல இல்லைன்னா அயோக்கிய பையல அன்னைக்கு என்னடா சொன்னேன்? என்னடா சொன்ன?
என்ன சொன்னீங்க ஞாபகம் இல்லையே?
ஞாபகம் இப்ப ஞாபகம் வந்துச்சா?
இனிமே இந்த பக்கம் வந்தா காலை ஒடிச்சிருவேன்னு சொன்னீங்க.
இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தா எல்லாத்தையும் உடைச்சிருவேன். அறிவு போயா வெளியில.
ஐயோ, வச்சு நாளைக்கு ரிஹர்சல் வந்துருமா? போயா.
கொஞ்சம் வழி விடுங்க,
சொன்னா போதாதா, தொடணுமா? வா.
வரட்டுமா?
என்னது கன்னத்துல எல்லாம் தட்டிட்டு போறா?
டேய் சும்மாடா, டேய் எங்க அப்பா வந்திருக்காண்டா, தோல்ல இருந்து கையேடுறா.
உங்க அப்பன் தானே கை வைக்கிற அயோக்கிய பயலே. ஏண்டா நான் வீட்டுல இல்லைன்னா ரோட்ல போறவனை எல்லாம் கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள கூத்தா அடிக்கிறேன். பியூன் வேலைக்கு கூட லாயக்கு இல்ல. சப் கலெக்டர் வேஷமா போடுற? சப் கலெக்டர் வேஷம். சாயங்காலம் சாப்பிட வா சொல்றேன். எங்க இவ இருக்க மாட்டாளா? ஏண்டா இன்னமா நிக்கிற?
வாராய் நீ வாராய் பிஸ்டன் பம்பே வாராய். பேனர் எடு. சனியனே, இது இல்ல.
அக்கா, பம்ப் ரிப்பேரு, தண்ணி வரல, கிணத்து தண்ணி எடுத்து மூஞ்ச கழுவுங்க.
தண்ணி வரலையா? அது சரி, சப் கலெக்டர் குடியிருக்கிற வீட்டுல எல்லாம் எப்படி தண்ணி வரும்?
என்னங்க கூப்பிட்டீங்களாமே?
ஆமா, உனக்கு இந்த முனிசிபல் ஆபீஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா?
தெரியும்.
அங்க இந்த கரண்ட் பில் கட்டுற இடம்
தெரியுங்க.
எப்படி என் ஜட்ஜ்மெண்ட்? நீ என்ன பண்ற, இங்க இருந்து நேரா முனிசிபல் ஆபீஸ் போற.
ஏன் வளைஞ்சு வளைஞ்சு போனா ஒத்துக்க மாட்டீங்களா?
நீ எப்படி வேணாலும் போ, ஆனா முனிசிபல் ஆபீஸ் போற, இந்த கரண்ட் பில்ல கட்டுற.
எனக்கு வேற வேலை இருக்கு.
வேற வேலை இருக்கா?
ம்.
இன்னைக்கு சாயங்காலம் எப்படிங்க இருக்கிற பாத்துறேன். இந்த காம்பவுண்டுக்குள்ள இன்னைக்கு எப்படி ரிகர்சல் நடக்குன்னு பாத்துறேன்.
என்னங்க
ஒரு பயம் வர முடியாது.
என்னங்க நீங்க அப்படி வச்சுக்கிறீங்களே?
தொட தொட கையெடு. வீட்டு மேல சோத்த போட்டா 1000 காக்கா.
நமக்குள்ள என்னங்க? முனிசிபல் ஆபீஸ் எலக்ட்ரிசிட்டி பில், சாயங்காலம் ரிஹர்சல், என்ன கொஞ்சம் கவனிச்சுக்கிறீங்க? நல்லா இருக்கு.
நீ ஒண்ணு எனக்கு சும்மா செய்ய வேணாம். இந்தா, இதுல 125 ரூபா இருக்குது. 124 ரூபாயில கரண்ட் பில்லு கட்டுற. போக வர்ற பஸ்ஸுக்கு 80 பைசா, மீதி 20 பைசா இருக்குது. வயிறு நிறைய அதை வாங்கி சாப்பிடு.
வாடா போலாம். என்னடா இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
வீட்டுக்காரன் கரண்ட் பில் கட்டிட்டு வர சொல்லிட்டான். அதான்.
உங்க வீட்டுக்காரனாவது கரண்ட் பில் கட்ட சொல்றான், எங்க வீட்டுக்காரன் என்ன பாத்ரூமே கிளீன் பண்ண சொல்றான்டா.
என்னடா பண்றது? அட்லீஸ்ட் ரிஹர்சல் நடத்துறதுக்காகவாது வீட்டுக்காரன் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதா இருக்கே. வா போயிட்டு வந்துடலாம்.
அப்புறம் என்னாச்சுடி?
அப்புறம் என்ன, 6 மணிக்கு ஆத்துக்கு வான்னு அவ சொல்லியிருக்கா. இவனும் 6 மணிக்கெல்லாம் ஆத்தங்கரையில போய் உட்கார்ந்துகிட்டு இருந்தான். 7:30 மணி வரைக்கும் இருந்துட்டு அவன் வராததுனால வீட்டுக்கு போனா அவன் அங்க உட்கார்ந்து இருந்தா. இவன் போய் அவளை கண்ணாபின்னான்னு சத்தம் போட்டிருக்கான். ஏன்னா அவனுக்கு தெரியாது ஐயர் பாஷையில ஆத்துக்கு வானா வீட்டுக்கு வாங்குறது.
நேத்து ஏன் நீ ஆர்எஸ்புரத்துக்கு வரல?
வரலையா? நான் தான் வந்தேனே.
ஏண்டி போய் சொல்ற? நான் தான் அன்னபூர்ணா கிட்ட நின்னுகிட்டே இருந்தேனே.
அன்னபூர்ணா கிட்ட நீ இங்க பாரு, நீ வருவேன்னு 6ஆம் நம்பர் பஸ்ஸை விட்டுட்டு உனக்காவே நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமா.
என்னமோ வந்தேங்கிறியே. ரத்தன விநாயகர் கோயில் கிட்ட அரை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த அறுவை கேஸ் ராகவன் வந்தான். அவன் அறுப்பானேன்னு நான் போயிட்டேன். நீ வேணும்னா கோகிலாவை கேட்டு பாரு.
கோகிலா வேற கேட்கணுமா? அவதான் என் கூடயே இருந்தாலே. கேஜில 2 டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு உன்னை வந்து பார்த்தோம், காணோம்.
நேத்து யாரோ உன் மேல உரசிட்டானாமே.
ஆமா.
நிஜம்தானா? Who is that man?
That man from Ondipudur.
மிஸ்டர், ஏன் வாய் வச்சுட்டு சும்மா இருக்க முடியலையா?
இது நாங்க கேட்க வேண்டிய கேள்வி. இத பாருங்க, ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது வேலை செய்யணும்.
வேலை செய்யறோம் செய்யல, அதை கேட்க நீ யாரு?
நீ யாரா? நீ யாருன்னு அவரையே கேட்டியா? அவர் யாருன்னு தெரியுமா? இல்ல தெரியுமா?
யாரா இருந்தா எனக்கு என்ன? எனக்கு ஒண்ணும் பயம் இல்ல.
பயம் இல்லையா? யோ இவையா, நீதான் இந்த ஆபீஸ்ல பியூனு?
ஆமாங்க.
கூப்பிடி அவங்க சூப்பர்.
எதுக்கு?
எதுக்கா? இவர் யார் தெரியுமா?
தெரியலீங்க.
நல்ல வேலை, உடனே கூப்பிடி அவங்க சூப்பர்.
எதுக்குங்க?
ஒரு சப் கலெக்டர் செக்கிங்க்கு வந்திருக்காரு, அவருக்கே இந்த ஆபீஸ்ல மரியாதை இல்லையா?
வணக்கங்க.
அவரையே பார்த்து நீ யாருன்னு கேட்டாயே இந்த பொண்ணு. கூப்பிடி அவங்க சூப்பர்ட்ட.
அவர் இன்னும் வரலீங்க.
அவரும் வரலையா? பாத்தீங்களா சார், நான் போய் என்ன சார் சொன்னேன்? நீங்க செக்கிங்க்கு வந்தாதான் எல்லாம் சரியாகும் சொன்னேனே. சொன்னது சரியா போச்சு பாத்தீங்களா? நீங்க இருக்கும் போதே பொதுமக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா பாத்துக்கங்களேன். அவரையே பார்த்து நீ யாருன்னு கேட்ட, மூஞ்சிய பாருங்க, முள்ளு குத்தின மாதிரி இருக்குது. இந்தா பொடி, வேலையை பாரு. சார், ஒரு சப் கலெக்டர்னு சொல்லிக்கவே மரியாதை இல்லாம பண்ணிட்டாங்க சார். வேலையை பாரு. சார், அந்த அருக்காணி ஆவராம்பாளையத்துக்கு மாத்தின மாதிரி இந்த பொண்ணை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும். ஆச்சா குடு.
இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளையோட உன் வேலை க்ளோஸ்.
முடிக்கிற மொழிய பாரு. இருந்தாலும் பார்த்தா பாவமா இருக்குது சார். இங்கே ஏதாவது பியூன் வேலை போட்டு கொடுத்துருங்க.
பியூன் வேலையில ஆம்பளைக்கு தான் செய்யணும்.
இப்ப அதெல்லாம் மாத்திட்டாங்களா? இருந்தாலும் போட்டு கொடுத்துருங்க.
சரி நட, பணத்தை கட்டியா? வா, சூப்பரண்ட் போய் கலக்குவோம்.
குறுக்கு தெரு வழியா கிறுக்கு பையன் ஓடி வரான் பாரு. என்னடாச்சே?
நீ மட்டும் தான் உங்க அப்பா அன்றா கழிச்சு பணம் எடுத்து வர்றியா? நான் இன்னைக்கு எங்க அம்மா எங்க அம்மா கையில பணத்தை புடிட்டு வந்துட்டேன்டா.
அப்பாடா, ரிஹர்சல் நடத்த பணம் கிடைச்சாச்சு. ஆமா, ரிஹர்சல் எங்கடா வச்சுக்கிறது?
நம்ம வீட்டுலதான்.
ஐயா வாங்கடா, அன்னைக்கு உங்க அப்பா என்ன கண்ணா பண்ண திட்டாரு.
டேய் சும்மாரா, எங்க அப்பா மேட்டுப்பாளையம் போயிருக்காரு. இன்னைக்கு ரிஹர்சல் நம்ம வீட்டுலதான் ஜாம் ஜாம் நடக்க போதே.
5 ரூபா.
அம்மா தாயே, யாராவது இருந்தா வாங்கடே.
என்னப்பா?
பசி உயிரே போகுது, ஏதாவது இருந்தா போடுங்களேன்.
ஏன்பா நேத்து சுட்ட இட்லி இருக்கு, போட்டுமா?
நேத்து சுட்டுட்லியா? போற உயிர் பசியிலேயே போகுது. அம்மா.
ஏ, உன்னை பார்த்தா தான் திருவாத்தா மாதிரி தெரியுது, அப்புறம் ஏன்டா கோழி தின்ன மாதிரி முழிச்சுக்கிட்டு நிக்கிற? மூஞ்ச பாரு. ஏண்டி ஆஸ்பத்திரியில குழந்தைய கழுவும் போது மாத்தி தூக்கிட்டு வந்துட்டியா? உன்ன மாதிரியும் இல்ல என்ன மாதிரியும் இல்ல. உன் பேச்சையும் கேட்க மாட்டேன்றான், என் பேச்சையும் கேட்க மாட்டேன்றான் மூதேவி.
ஏங்க பையனை போட்டு சும்மா திட்டுறீங்க? அவன் பாவம் அடிபட்டுட்டு வந்து நிக்கிறான், அதுக்கு வசனப்படாம.
என்னது அடிபட்ட மாதிரி நிக்கிறான்? அதுக்காக நான் வசனப்படணுமா? வசனப்படுறது மனசுக்குள்ளே படணும். அதுக்காக விழா எடுத்தா கொண்டாடுவாங்க. இந்த பார், இதோ பாருடி, மீட்டர் 46 ரூபாய் இப்படி கழிச்சு கொண்டாந்துருக்கான். என்னைக்காவது ஒரு நாளைக்காவது 4 ரூபாய் சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுத்துருக்கானா? அடிச்சது அடிச்சானுங்களே, கைய கால அடிச்சு ஒடிச்சிருந்தா வீட்டுல வச்சா சோறு போட்டிருப்பேன். அதுல ஒண்ணும் குறைச்ச இல்ல.
போகும்போதே சொன்னேன்டி, இந்த சுப்பிரமணிய மகன் சட்டையை கிழிச்சுக்கிட்டு தெருவுல அலைய போறான்னு. அது ஒன்னதான் உன் மகன் உருப்படியா செஞ்சிருக்கு.